Nebuchadnezzar ஆண்டவருடைய அற்புதத்தெல்லாம் கண்டான், சொப்பனெல்லாம் கண்டான். அந்த பெருமை அவனை விட்டு போகலை. அவன் மேட்டிமை, அவன் garvam இருந்தது அவனுக்கு. daniel 5:20 வாசிங்க. அவன் இருதயம் மேட்டிமையாகி அவனுடைய ஆவி கர்வத்தினாலே கடினப்பட்டது. garvam பிடிச்ச ஆட்களை பார்ப்பீங்க. எப்பா இந்த இடத்துல பைக்கை விடாத, ஏன்னா இந்த இடத்துல பைக்கை விட்டா எல்லாரும் வரிசையாக விடணும். garvam பிடிச்ச ஆள் என்ன சொல்லும்? எனக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு நீ போ, பாஸ்டர் மோகன்கிட்ட சொல்லணும்னா சொல்லிட்டு போ, அவர் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னது? இது garvam. அது உனக்கே தெரியாது garvam இருக்குது. garvam பிடிச்ச ஆட்கள் நிறைய இருக்குது. garvam பிடிச்ச ஊழியர்கள் இருக்காங்க. garvam பிடிச்ச அம்மா மார் உண்டு, garvam பிடிச்ச மனைவிமார் உண்டு. நீ என்ன சொல்கிறது? உன்னைய கட்டினதுக்கு நான் வேற யாருக்கு கட்டிட்டு போயிருப்பேன். garvam பிடிச்சவா, garvam பிடிச்ச புருஷன்மார், ஏகப்பட்ட புருஷன்மார் இருக்கான். ஒரு கை உன்னைய பார்த்துடுறேன், உன் கைக்குள்ளே அழகாக இருக்கிறதுக்கு தான் விலா எலும்புலேருந்து எடுத்து அவளை கொடுத்து உன்னை பாதுகாத்துக்கப்பான்னா நீ தொண்டையை பிடிச்சிக்கிட்டு நிற்கிற. நீ garvam பிடிச்சவங்களா இருக்கக்கூடாது, தாழ்மையாக இருங்க. உன் கர்வத்தை மாற்றிரு.